நான் 60 ரூபாய்க்கு வராது. நான் 60 ரூபாய்க்கு மேலேனா கேளுனா கீழே 10,000 15,000 வித்தாச்சுன்னா ஒரு கண்ணுட்டி வைக்க முடியாது. நான் 30 கொண்டாருவேன், 4 கொண்டாரம் வந்தேன்.
அதான் பார்த்துட்டு தானே இருக்கிறேன்.
ஒரு வாரம் 30 35 வரும். 2 3 கொண்டு வந்து வச்சுட்டு போவேன். அது இந்த மாதிரி இப்போ எல்லாம் நம்ம இருக்காது. 2 இட்லி ஒரு வடை 1000 ரூபா பில். பார்த்தீங்கன்னா எதை பார்த்தீங்கன்னாலும் அப்படித்தான் இருக்கும்.
2 இட்லி ஒரே வடை தான்.
இந்த சந்தை பூரா சுத்தி என் கண்ணுட்டி கொண்டாந்துக்கிறாங்க பையனா. ஒன்று ஜோடி போடு.
இது
ஏதாவது 70 ரூபா சொல்லுது. அதுவும் அந்த 2 பல்லும். அது 2 பல்லு, அது 4 பல்லு தான், அது 2 தான்.
அது என்ன ரேட்டு?
அதையும் 70 ரூபாண்ணா. இங்க மாடு ஏத்தனா இல்லைண்ணா புடிச்சு பணம் வாங்கிட்டா நல்லதான் ஆகும், கெட்டதும் ஆகும். பணம் வாங்கிட்டோமா அடிமை. நேற்று வாரம் 3 கொண்டாந்தாங்க. என்னப்பா அவன அப்படிங்கிற கட்டு கட்டா எடுத்து விடுறானுங்க. ஒவ்வொரு கட்டா எங்க இருந்தா வரும்னே தெரியல. பணமா பூரா அழிச்சு அப்படியே எடுத்துட்டு சந்தையில நிறுத்தி பாய்க்கிறாங்க.
ஆறு கட்டு.
4 புல்லு விலை வந்து 70,000 சொல்கிறாங்க.
35 ரூபா.
41 கேக்குறாங்க, 40 சொல்லி வேண்டாம்.
வேண்டாம், 1000 கம்மி கொடுக்கட்டும்.
வேண்டாம், கொடுக்க மாட்டேன். 40 100 பேர் இருக்கிறாங்க, நான் கேட்க 40க்கு வேண்டாம்.
1000 ரூபாய் வரும்.
வேண்டாம்னு ஒண்ணு பணம் போகும்ண்ணா.
39,000 வரும். 39,000 போங்க, கொடுக்கட்டும்.
என்ன குறை கொடுங்க, திருப்தியா கும்பிட்டு போடுங்க. கையில் வாங்கி போய் ஆகணுமே. கும்பிடுங்க, கொடுங்க கொடுங்க.
அப்படின்னா பாரு, இல்லைன்னா விட்டுட்டு வா, பரவாயில்லையா.
சரி, ஒரு கால் மணி நேரம் கொண்டு வாங்க. கால் மணி நேரம் கொண்டு வாங்க.
எவ்வளோக்குண்ணா வாங்கினீங்க? 11ங்களா?
காம்பு இல்லை, வேண்டாம்.
காம்பையும் காணும், அன்னையும் காணும்.
காம்புக்கான ஆகாது.
ஆஹா, காம்பு எத்தனை நேரம்னாலும் நிற்கணும். காம்பு ஒட்டு கிடக்கும்.
ஒரு வாரமாய் போகணும். சோறு போச்சு 2 கிலோ வாங்கி போட்டு போடுவோம்.
பல்லு சண்டு.
அன்னோடி போடுமில்ல. வேணாம்.
எவ்வளோண்ணா விலை? விலை 32 ரூபா சொல்லுங்க.
எனக்கு நேரம் போயிருக்குதா?
32ங்களா?
விற்கல. வியாபாரம் கேட்டா இன்னும் விற்கல, வியாபாரம் பண்ணிட்டு இருக்குது.
கொண்டு போயாச்சு.
போட்டுமே, எங்க போகுது? நமக்கு தெரிஞ்சாலும் தான் அவங்களுக்கு தெரிஞ்ச.
கொஞ்சம்
ஆஹா,
இந்தா இங்க வா.
ஃபைனலாக 50. இல்லை பார்த்து பாருங்க.
இதுதான் இதேவா?
உதயிடாப்பா பொம்மாதா கிருஷ்ண பரமாத்மா உதய்.
இதே.
என் மேல அடிக்காத, அங்க அடி நீ.
50 கிலோ பிடிச்சிக்காங்கம்மா.
50 ரூபாய்க்கு சொல்லியாச்சு. 50 ரூபாய்க்கு கொடுக்கறதுன்னா இந்தா, இல்லைன்னா மாட்டு வச்சுக்கோ.
கொண்டா வாங்கி
இந்தா நான் போய் வேற பக்கம் வாங்கிக்கிறேன்.
வாங்கிக்காங்க. நான் என்ன
ஆமாண்ணா கொண்டு வாங்க மாடு, நல்ல மாடு சொல்லியாச்சு. ஏ பாரு, பீச்சு பாரு. பாயா பால் பீச்ச.
ஆமா, அது 50 கிலோ ஆகுமாமா. சும்மா பழ விஷயம் மாமான்றது. அங்க அதை விட மழையில.
அது தெரியும். நம்ம நேற்று வாரம் வந்து பாருங்க இருக்கிறதே நீ.
எதுப்பா 36 ரூபா கொடுங்க. பாரு, அது சூழு வீக்க எடுத்துக்கிச்சு, வீக்க எடுத்துக்கிச்சு. சூழு வீக்கம் வச்சப்பா புண்ணாக்கு வச்சது நல்லா எடுத்துக்கிச்சு. அவ்வளோதான். காமெல்லாம் சுத்தமா இருக்கும். ஆச்சு வாங்கடா, வாங்கடா போடா. அவங்க பாட்டு போயிட்டா
காசை வாங்கிட்டு வா. காசை கேட்டீங்கன்னா அப்புறம் கொடுத்துட்டோம்பா, இல்லைன்னா ஆளை காணு.
ஓடா அடிச்சுக்கிறான்.